மாட்டி விட்டுருக்கலாம்.
திரும்பி வந்து எல்லா சிற்பிகளையும் சேர்த்து வச்சு அந்த இடத்துல ஒரு சபை வைக்கிறாரு. அது பேர் தாமிர சபை அப்படின்னு பேர்.
எங்க உங்க ஃபோன்ல எடுக்கலாமா? ம், சத்தியமாக வந்துடும்.
நாலு சபை சொல்லிட்டு இன்னொரு சபை சித்திர சபை. ஓலை வரைதல், இதனால சித்திரத்தினால வரைஞ்ச சபை குற்றாலத்தில் இருக்கு. குற்றாலத்தில் சித்திர சபை. இதுக்கு பேர் பஞ்ச சபைகள்னு பேர். இந்த பஞ்ச சபைகளோட பஞ்ச சபைகள் ஆடுறாங்க. சரி, இப்ப நடராஜ பெருமான் தில்லையில ஆடுறதுக்கு மார்கழி மாத உற்சவத்துக்கு நடக்குது. அப்ப இதை இன்னும் விமர்சையாக நம்ம கொண்டாடுறதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா, நடராஜ பெருமானுக்கும் மாணிக்க வாசகருக்கும் ஐக்கியம். எப்படி? மாணிக்க வாசகர் ஒரு பாண்டிய மன்னர்கிட்ட மந்திரியா இருந்தவர், வரலாறு தெரிஞ்சிருக்கோம், தேவைன்னு சொல்றேன். அவர் குதிரை வாங்குவதற்காக கீழே கடற்கரை நோக்கி போகின்ற பொழுது, இன்னைக்கு சொல்றமே திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோயில், அந்த இடத்துல போகின்ற பொழுது அந்தரர் வடிவில் குரு வடிவில் அங்க சிவபெருமான் ஒரு குரு உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன உபதேசம் பண்றாரு? இந்த ஏற்கனவே படிச்சாங்க சிவபுராணம், சகத்தின் உற்பத்தி. அந்த சகத்தின் உற்பத்தியில எப்படி இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு அவர் உற்பத்தி பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அந்த காட்சியை காண வேண்டும் என்ற மாணிக்க வாசகருக்கு ஏற்பட்ட தாகம், பாத ஊராருக்கு ஏற்பட்ட தாகம், அந்த குருவடியை போய் பார்க்கிறாரு. அங்க இருந்த குரு அவருக்கு கால தலைகளை வைத்து அவருக்கு தீட்சை கொடுக்கிறார். அப்ப அவர் உடம்பே, மாணிக்க வாசகருடைய உடம்பே மின்னல் போன்று பிரகாசித்து ஒளிவடிவாகிறார். அப்பொழுது இறைவன் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அவர் பல தலங்களுக்கு அங்கே யாவடையார் கோயில் கட்டுறாரு.
என்ன மாட்ட முடியலையே, கீழே வச்சாலும் கிளியராக இருக்கா?
திருவாசகம் என்ற நூலை பாடுறார்.
சைஸு
அங்க பாடும்போது முதல்ல இறைவன் Tamil கடவுளுக்கு Tamil மறையாகிய திருவாசகம் ஓதுகின்ற பொழுது ஞான குருவாக வந்து, அந்த மற்ற இடங்கள்லாம் சிலைகள், அந்த ஞான குருவாக வந்து தலையில தீண்டி தீட்சை கொடுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் யாரா இருந்தாலும் யோக மார்க்கத்துக்கு போய் ஞான மார்க்கத்துக்கு போறவங்க முதல்ல வேண்ட வேண்டியது அந்த ஆவுடையார் என்று கோயில் என்ற திருப்பெருந்துறை.
கீழே அங்கே வச்சிருக்க மாட்டேன். அதுல அது க்ளோஸ்அப் தெரியும்ல, க்ளோஸ்அப்பில் இருக்கும். எல்லாம் பேக்கில் இருக்கும். ஒன்று ஸ்டாண்ட் அது இல்லை, அதில் அதில் வச்சு அதில் வைக்க முடியல, வைக்க மாட்டேங்குது. உட்காந்து வச்சா கொடுத்துருவாங்க. அங்கே வச்சுட்டு போட்டுக்கிறேன்.
அந்த திருப்பெருந்துறை என்பது நம்ம உச்சந்தலையில் இருக்கக்கூடிய ஒரு அனுபவம். அந்த திருப்பெருந்துறையில் இருக்கிறத அவர் பாடுறார். அது பாடுறதா திருப்பள்ளி எழுச்சி. ஒவ்வொரு கோயிலையும் முதல்ல திறந்தவங்க அதை பாடுவாங்க. அதுக்கு இந்த மார்கழி மாதம் கண்டிப்பா 10 பாடல் பாடுவாங்க.
போற்றி என்பாய் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்தமக்கருள் மலரும் எழிலகை கொண்டோன் நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தென் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருளிந்திரன் திசையளவிலும் இருள் போய் அகன்றது உதயம் வளர் திரு கருணையின் சூரியன் ஏழை அருள் நயன கனிமலர் மலர் மற்றண்ணல் அங்கனா திரள் நெறி அறுபதும் உருள்மலை இவையோர் திருப்பெருந்துறை சிவபெருமானே. அருளில் பெறுவதும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகியோடு எம்பின எம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொழுது நமக்கு தேவனர் செய்கடல் தானிடை காட்டாய் திருப்பெருந்துறையூர் சிவபெருமானே. யாவரும் அறிவறியாயவர்க்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஈண்டிசை வீணையை யார் ஒருவார் இரு கொடுவ திரும்பி எம்பினர் ஒருவார் துல்லிய பிழை வழக்கையினர் ஒருவார் தொடுகையர் அடுகையர் துவள்கையர் ஒருவார் செய்தியில் ஐயன் கூப்பிடர் ஒருவார். திரு.